Cine field dot com. Entertainment is what we do. What we do. What.
காதல் போதையில் சபை நாகரீகம் மறந்த நயன்தாரா வறுத்தெடுக்கும் ஆந்திர ரசிகர்கள்.
Cine field dot com.
தென்னிந்திய திரைப்படங்களுக்கு வழங்கப்படும் முக்கிய விருது நிகழ்வுகளில் சைமா விருது வழங்கும் நிகழ்ச்சியும் ஒன்று. அண்மையில் சிங்கப்பூரில் நடைபெற்ற சைமா விருது வழங்கும் விழாவில் தமிழ், தெலுங்கு, மலையாள, கன்னட திரை உலக பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் ருத்ரமாதேவி படத்தில் கோணக்கண்ணா ரெட்டி வேடமேற்று நடித்த அல்லு அர்ஜுனனுக்கு விமர்சக ரீதியில் சிறந்த நடிகருக்கான விருது வழங்கப்பட்டது.
Cinefield dot com.
அதேபோல் நடிகை நயன்தாராவிற்கு நானும் ரவுடிதான் படத்திற்காக சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டது. நயன்தாராவிற்கு இவ்விருதினை வழங்க அல்லு அர்ஜுன் அழைக்கப்பட்டார். விருது வாங்க மேடை ஏறிய நயன்தாரா அல்லு அர்ஜுனிடம் இருந்து விருதினை பெற்றுக் கொள்ளாமல் தனது காதலரும் அப்படத்தின் இயக்குனருமான Vignesh Sivan கையால் தான் அந்த விருதினை வாங்க ஆசைப்படுவதாக அறிவித்தார். பின்னர் மேடை ஏறிய Vignesh Sivan அல்லு அர்ஜுனிடமிருந்து விருதினை வாங்கி நயன்தாராவிற்கு வழங்கினார். இயக்குனரை அணைத்து நன்றி கூறிவிட்டு விருதினை நயன்தாரா வாங்கிக் கொண்டார். Vignesh Sivan உடன் காதல் முறிவு ஏற்பட்டதாக பரவும் வதந்திகளை தடுக்கவோ அல்லது தனது காதலின் ஆழத்தை தெரிவிக்கவோ நயன்தாரா இப்படி செய்திருக்கலாம் என பலரும் கருத்து கூறும் நிலையில் ஆந்திராவின் இளைய தளபதியான அல்லு அர்ஜுன் ரசிகர்களோ நயன்தாரா அல்லு அர்ஜுனை அவமதித்து விட்டதாக குற்றம் சாட்டி வருகின்றனர்.
Cinefield dot com.
காதல் போதையில் நயன்தாராவிற்கு சபை நாகரிகம் கூடவா தெரியவில்லை என வறுத்தெடுக்கவும் துவங்கிவிட்டனர். இதை காதில் வாங்கிக் கொள்ள நயன்தாராவிற்கு நேரம் ஏது? இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine field dot com. Entertainment is what we do. What we do. What.